வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதலாக நானே ராஜா படத்தில் கர்வமிக்க மன்னன் வில்லாளனாக ராஜா காலத்து மதுரசத்தை அருந்திவிட்டு மந்த மாருதம் நிகழும் பாடலில் நடித்ததையெல்லாம் வேற லெவல். தனது பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல ஸ்ரீரஞ்சனியை பயப்பட வைப்பது எல்லாம் நடிகர் திலகத்தின் அசாத்தியமான நடிப்பை யாராலும் மறுக்க முடியாது. உத்தமபுத்திரன் படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த விக்ரமன் கதாபாத்திரத்தில் அறிமுகமாகும் அந்த முதல் பாடலான யாரடி நீ மோகினி பாடலில் போதை தாங்காமல் நடித்தது போல அவர் நடித்த நடிப்பு எல்லாம் அட்டகாசமான ஒன்றாகும். தங்கப்பதுமை படத்தில் டி ஆர் ராஜகுமாரியின் அழகால் வசியப்பட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ராஜகுமாரியுடன் சேர்ந்து கொண்டு மதுரசம் பருகுவது எல்லாம் சல்லாப நடிப்புக்கு எடுத்துக்காட்டாக நடித்து தள்ளியிருப்பார். சிவாஜி கணேசனை மீட்டு பத்மினியுடன் சேர்த்து வைக்க வைத்தியர் மணிவண்ணனாக வரும் என் எஸ் கிருஷ்ணனை அந்த இடத்தில் சிவாஜி கணேசன் அடிக்க வேண்டும் என்று அந்த படத்தின் இயக்குனர் எஸ் ஏ சாமி மற்றும் தயாரிப்பாளர் ஜூபிட்டர் சோம் அவர்கள் சிவாஜி கணேசனிடம் கூற, என் எஸ் கிருஷ்ணன் மூத்தவர், சீனியர், நான் நாடகத்துறையில் இருந்து திரையுலகில் அடித்து வைப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்த ஆசான். தற்போது வேறு அவருக்கு உடல்நலம் பலவீனமாக உள்ளது. இதில் நான் எப்படி கலைவாணரை கன்னத்தில் அடிக்க முடியும் என்று சிவாஜி கணேசன் இயக்குனர் எஸ் ஏ சாமியுடன் கூறிய போது, கண்டிப்பாக இந்த காட்சி வேண்டுமென்றால் அதற்கு பதிலாக காட்சி இப்படி மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு ஐடியா கொடுத்தார். அருகில் இருக்கும் மதுபானத்தை கலைவாணர் முகத்தில் ஊற்றி அவரை உதாசீனம் செய்வது போல காட்சியை மாற்றி அமைக்கலாம் என்று சிவாஜி கூற, அதை தயாரிப்பாளரும் இயக்குனரும் ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி படம் பிடிக்கப்பட்டதுதான் தங்கப்பதுமை படத்தில் இடம்பெற்ற அந்த காட்சி. ஸ்ரீதர் கதைவசனத்தில் வெளிவந்த புனர் ஜென்மம் படத்தில் எங்கும் சொந்தமில்லை எந்த ஊரும் இல்லை பாடலில் சிவாஜி கணேசன் வாழ்க்கையை வெறுத்து பாடும் நிஜ குடிகாரராக நடித்து அசத்தி இருப்பார். படித்தால் மட்டும் போதுமா படத்தில் தன்னை படிக்காதவன் என்று ராஜசுலோசனா கூறிய போது அதை ஏற்க மனமில்லாமல் கவலையால் துவண்டு போன நடிகர் திலகம் அந்த சோகத்தில் இருந்து விடுபட கோபத்தில் அறியாமல் தனக்கு அதுவரை இல்லாத மது பழக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக அங்கே இருந்த மதுபானத்தை அருந்திவிட்டு அந்த கோபத்தில் தனது மனைவி ராஜசுலோசனாவிடம் வெளிப்படுத்தும் விதமாக குடிபோதையில் சாட்டையால் வெளுத்து வாங்குவது போல காட்சி அமைப்புகள் இருக்கும். படத்தில் இந்த காட்சியை பார்க்கும்போது தத்ரூபமாக அமைந்திருக்கும். நிச்சயதாம்பூலம் படத்தில் சிவாஜி கணேசன் மனைவியான ஜமுனா மீது பழிகூறும் நம்பியாரின் பேச்சை நம்பிக்கொண்டு தனது வாழ்க்கை சீரழிந்ததாக நினைத்துக் கொண்டு மது அருந்தி நடன பேரழகி ஹெலனுடன் இது வேறு உலகம் தனி உலகம் என்ற பாடலில் சிவாஜி கணேசன் குடித்துக்கொண்டு ட்ரம்பட் ஊதிக்கொண்டு இருந்ததும் மறைந்ததும் பொய்யடா, நாம் இருக்கிற உலகம் மெய்யடா என்று பாடும் சிவாஜி கணேசன் அந்த பாடலில் அவருடைய முகப்பாவம் மற்றும் அந்த கடைசியில் அந்த கிளப்பில் போதையின் தாக்கம் தாங்காமல் விழுவது எல்லாம் அருமையாக அமைந்த காட்சிகள்.
அதேபோல திரைப்படத்தில் ஜமுனா தவறானவள் என்ற நம்பிக்கையில் சிவாஜி கணேசன் குடித்துக் கொண்டு பாடுவதாக அமைந்த படைத்தானே படைத்தானே பாடலில் மது போதைக்கு தனது நடிப்பு போதையால் சிவாஜி கணேசன் நதகலம் செய்திருப்பார். புதிய பறவை படத்தில் சிவாஜி கணேசன் மது அருந்தினார் என்று கூறினாலும் அது லேஸ் ட்ரிங்க் எனப்படும் பீர் மற்றும் கொக்கோ கோலா என்ற ரசாயன வெளிநாட்டு பழச்சாறை குடிப்பது போல சிங்கப்பூர் கிளப்பில் சவுகார் ஜானகி பார்த்த ஞாபகம் இல்லையோ என்ற பாடலில் சிவாஜி கணேசன் தனது முக பாவத்திலே போதைக்கே அழகு தரும்படி முகத்தில் போதையை காட்டியிருப்பார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்காலத்தில் தான் மது தமிழ்நாடு அரசாங்கத்தால் முழுமையாக திறந்து விடப்பட்டது. அப்போதுதான் தமிழ் சினிமாவில் மது அருந்திக் கொண்டு குடிப்பது போலான காட்சியெல்லாம் தமிழ் சினிமாவில் அரங்கேறியது. சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடித்த சொர்க்கம் திரைப்படத்தில் என்ஜினியர் சங்கர் கதாபாத்திரத்தில் நடித்தபோது அதுவரை இல்லாத மது அருந்தும் பழக்கத்தை தனது நண்பர் பாலாஜி மற்றும் கூட்டாளி மனோகர் மூலம் மது அருந்தும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு அவர் வீதியில் மனித வாழ்வியல் தத்துவத்தையும் நாட்டின் நடப்பு அரசியல் பற்றியும் பாடுவதாக அமைந்த சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார் என்ற கண்ணதாசனின் வரிகளுக்கு நடிகர் திலகத்தின் நலாதியான நடிப்பை அந்த பாடலில் நாம் கண்கூடாக நன்றாக உணர முடியும். குடித்துவிட்டு பின்பு தன் மனைவி கே ஆர் விஜயாவை வந்து சந்தித்து அதற்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக அவர் நடித்து நடிப்பு எல்லாம் சிவாஜி கணேசனின் தனித்தன்மையான நடிப்புக்கு எடுத்துக்காட்டாக அமைந்த காட்சிகள். அருணோதயம் திரைப்படத்தில் முத்துராமனை குடிபோதையில் இருந்து மீட்டு தனது ஆருயிர் தங்கை லட்சுமிக்கு மணமுடித்து வைக்க சிவாஜி கணேசன் அந்த திரைப்படம் முழுவதும் மதுபானத்தை அருந்தி நடிப்பது போல சிவாஜி கணேசனுக்கு காட்சிகள் இருக்கும். தேனும் பாலும் படத்தில் சிவாஜி கணேசன் சரோஜா தேவி மீதான காம இச்சையை மறக்க எண்ணி அது மறக்க முடியாமல் சிவாஜி கணேசன் மது அருந்திவிட்டு சரோஜா தேவியுடன் காம வசப்படும் நிகழ்வு எல்லாம் தத்ரூபமான காட்சியாக அமைந்தது. வசந்த மாளிகை படத்தில் பிராந்தி மற்றும் வெளிநாட்டு மதுபானம் அருந்திவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் குடியில் இருப்பதைப் போன்ற கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசன் நடித்து அசத்தியிருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற ஓ மானிட ஜாதிய ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், குடிமகனே பெரும் குடிமகனே என்ற பாடல்கள் எல்லாம் இன்று வரை தாறுமாறாக ஹிட்டான பாடல்கள். நீதி திரைப்படத்தில் சாராயம் அருந்திவிட்டு லாரி ஓட்டும் டிரைவராக நடித்திருப்பார் சிவாஜி கணேசன். சிஐடி சகுந்தலாவுடனான மாப்பிள்ளை பார்த்துக்குடி மைனாக்குட்டி பாடலில் கண்ணதாசன் பாடல் வரிகளில் புகுந்து விளையாட சிவாஜி கணேசன் தனது வேறுபட்ட நடிப்பால் கலக்கி அசத்தியிருப்பார். கௌரவம், விஸ்கி, பிராந்தி பலவிதமான மதுபானம் அருந்திவிட்டு சட்ட நுணுக்கங்களை பேரிஸ்டர் ரஜினிகாந்த் பேசும் ஸ்டைலே தனி. சிவகாமியின் செல்வன் படத்தில் விளையாட்டுக்காக வாணிஸ்ரீயிடம் தனது காதலை வெளிப்படுத்துவதற்காக மிலிட்டரி பிராண்டி என்று கூறி பொய்யான மருந்து அருந்துவதைப் போல் நடித்திருப்பார்.
தாய் படத்தில் எம் ஆர் ஆர் வாசுவுடன் இணைந்து கொண்டு கொக்கோ கோலோ என்ற பெயரில் உண்மையான மதுவை ஊற்றி கொடுக்க அதை நம்பிக்கொண்டு சிவாஜி கணேசன் அவர்கள் அன்றைய தமிழக அரசின் விலை மதிப்பில்லாத உயிருக்கு தரமில்லாத மதுபானம் தயாரிப்பை எடுத்துரைத்து விமர்சிப்பது போல ஒரு விமர்சன சூடு வைத்திருப்பார். அதே படத்தில் ஜெயலலிதாவுடன் சேர்ந்து பாடும் நான் பார்த்தாலும் பார்த்தேனே மதராசு பட்டணத்தை பாடலில் அரசு விற்பனை செய்யும் மதுவின் தரத்தையும் போலி மதுபானங்களை பற்றி கடுமையாக விமர்சித்து கண்ணதாசன் எழுதி அதை ஆர்வத்துடன் சிவாஜி கணேசன் பாடிய போது அன்றைய ஆளும் திமுக சதிகார அரசு அதை சென்சாரில் கட் செய்து விட்டது. வாணிராணி படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு கலை கூத்தாடியாக அன்றாடம் காட்சியாக வெறும் சாராயத்தை குடித்துக் கொண்டே உயிர் விடுவதுதான் எனது வாழ்வின் லட்சியம் என்று குடிபோதையில் வாணிஸ்ரீயிடம் கூறிவிட்டு வீட்டுக்கு போகவில்லையா என்று கேட்டபோது, ஆமாம், பெரிய தஞ்சாவூர் சூரக்கோட்டை பேலஸ், அங்க போய் தான் தூங்கணுமா என்று படத்தில் சிவாஜி பேசும் காட்சிகள் எல்லாம் வேடிக்கையாக இருக்கும். அதில் சிவாஜி கணேசன் சாராயம் அருந்திவிட்டு பாடுவதாக அமைந்த பார்த்து போ பார்த்து போ என்ற பாடலில் பல அரசியல் தத்துவார்த்தமான வரிகளை கண்ணதாசன் எழுதி சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளிப்படுத்தியிருப்பார். மனிதனும் தெய்வமாகலாம் படத்தில் ஏமாற்றி சிவாஜி கணேசனை கூல்ட்ரிங்க்ஸ் பதிலாக மதுவை கலந்து பாட வைப்பது போன்ற காட்சி இருக்கும். படத்தில் இரட்டை வேடத்தில் சிவாஜி நடித்திருப்பார். கோவில் பூசாரியாக மூத்தண்ணனாக சிவாஜியும் அவருடைய தம்பியாக சிவாஜியும் இரண்டு மாறுபட்ட கேரக்டரில் நடித்திருப்பார்கள். தம்பி சிவாஜி எதிர்பாராத விதமாக குடிப்பது போன்ற சூழ்நிலைக்கு ஆளாகி விட்டார் என்ற விஷயம் தெரியாமல் அண்ணன் கோபத்தில் சாமி இல்லை என்று கூறிய உனக்கு குடி என்ற கெட்ட புத்தியா என்று விரட்டி விடுவார். என்னை போல் ஒருவன் படத்தில் தனது குடும்பத்தை கண்டுகொள்ளாத குடிகாரராக சிவாஜி கணேசன் பெண்கள் மோகத்துடன் ஆழம் அவர்கள் உடன் வேளாளே விழிகள் மௌனம் கலைகிறது இழு இழு பாடலில் அசாத்தியமாக நடித்து அசத்தியிருப்பார்.